என் செல்ல குழந்தையே, இன்று நீ பூஜைகள் செய்யும் பொழுது உன்னுடைய உச்சியில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் நிச்சயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கான பல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக இன்று இந்த விஷயத்தை உச்சியில் வைக்க வேண்டியது பெண் குழந்தைகள். என் குழந்தை, இதை கேட்பது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இல்லத்தில் பூஜை செய்கின்ற பெண்கள் நிச்சயமாக உச்சியில் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்ட பிறகுதான் பூஜைகளை செய்ய தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளிலும் சில நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக அதை நீ சரியான விஷயங்களை செய்து அந்த பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். கிடைக்கவிருக்கின்ற நல்ல பலன்களை இது போன்று சில விஷயங்களை நீ சரியாக செய்யும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சி, நீ தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இதுவெல்லாம் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிடும் பொழுது அது உடனடியான பலனை உனக்கு கொடுத்துவிடும். சிலருக்கு சில பலன்கள் தாமதமாவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்வார்கள், எல்லா விஷயங்களையும் சரியாக செய்வார்கள். ஆனால் இது போன்ற ஒரு சின்ன விஷயத்தை விட்டு விடுவார்கள். உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? அங்கே அந்த பூஜையை செய்வதற்கு இதுதான் முக்கியமான அம்சமாக இருக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு மற்றதை எல்லாம் செய்தாலும் உனக்கு பலன்கள் சரியானபடி கிடைத்து விடுவதில்லை. அதனால் தான் இன்று இந்த தாயானவள் இந்த விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ தெரிந்திருந்தால் சந்தோஷம். தெரிந்து இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் மிகுந்த சந்தோஷம். ஆனால் ஒருவேளை என் பிள்ளை, உனக்கு பக்கத்தில் இருப்பவர்களோ அருகில் இருப்பவர்கள் இது போன்று தெரியாமல் செய்து கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இதனை நீ எடுத்துச் சொல். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் அவர்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் கூட உனக்கு வாழ்க்கையில் புண்ணியத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் இன்னொருவரின் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்துவிட்டது என்றால் அது உனக்கு புண்ணியம் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு பல புண்ணிய பலன்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இருக்கின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்று ஒரு நாள் உன் கண்கூடாக தெரிய வந்துவிடும். அதைத்தான் இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்னமும் நிறைய இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் சில யதார்த்தமான சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாக இருந்தாலும் சரி, உனக்கென்று இருக்கின்ற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை பலவிதமான கஷ்டங்களுக்கு தள்ள பார்க்கும். ஆனால் இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் என் பிள்ளை நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுதான் உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நினைத்து நீ வேதனைப்பட்டாயல்லவா, அந்த நேரம் உடனடியாக நீ யாரிடம் சொல்லி புலம்புவாய்? தெய்வத்தை தேடி ஓடுவாய். உன் இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் சென்று அமர்ந்து கொள்வாய். தெய்வத்தை பார்த்து கண்கள் கலங்குவாய். நிச்சயமாக இதுவெல்லாம் தெய்வம் உன்னை கவனிக்கவில்லை என்று நினைத்து விடக்கூடாது. தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு முழுமையாக இதன் மூலமாக கிடைக்கும் என்பதனை ஒரு நாள் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது என்பது வெகு விரைவாகவே உனக்கு தெரிய வரும். ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு ஆறுதலை அவர்கள் கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் நீ கலங்கிய விஷயத்திற்கு உனக்கு நல்ல தீர்வினை தருவார்கள். அதனால் எப்பொழுதுமே உனக்கென்று எதுவும் இல்லை என்று நினைத்து நீ வருந்தாதே. சரி என் பிள்ளை, நீ பூஜைகளை இன்று மட்டும் இல்லாமல் என்றைக்கு வேண்டுமானாலும் நீ பூஜைகளை செய்தாலும் சரி, அந்த நேரத்தில் பூஜைகளை செய்யும் பொழுது என் பிள்ளையே, என்னுடைய குழந்தை, உன்னுடைய உச்சி வகிட்டில் நிச்சயமாக குங்குமம் இருக்க வேண்டும். திருமணமான என்னுடைய பிள்ளைகளினுடைய நெற்றியில் நிச்சயமாக குங்குமம் வைத்திருக்க வேண்டும். பூஜைகள் செய்யும் பொழுது இந்த மங்களகரமான விஷயத்தை நீ செய்திருக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இனியாவது இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில நன்மைகளை சரியாக தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது மங்களகரமாக என் பிள்ளை நின்று கொண்டிருப்பாயானால் தெய்வம் மனமகிழ்ந்து உனக்கான விஷயத்தை உடனடியாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் வாழ்க்கையில் வருகின்றது என்பது உண்மைதான். அதை இல்லை என்று நான் சொல்லவில்லை என் பிள்ளையே. ஆனால் எப்பொழுதும் இந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ முதலில் நம்புகின்றாயோ அந்த நாளிலேயே அதற்கான தீர்வும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்து நான் சொல்கின்ற இந்த விஷயங்களானது முதலில் தெளிவில் இருக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருப்பது என்னுடைய ஆண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் பூஜைகளை செய்கின்றவர்களுக்கு இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் அவசர அவசரமாக குளித்து முடித்துவிட்டு தலையை முடிந்து ஓடோடி வந்து பூஜைகளை செய்ய தொடங்கி விடுகின்றோம். நெற்றியில் குங்குமம் வைத்திருக்கின்றோமா, நெற்றி வகுட்டில் நாம் குங்குமத்தை வைத்திருக்கின்றோமா என்று யோசிப்பதில்லை. சட்டென்று பூஜைகளை செய்து விடுகின்றோம். அதுபோல பூஜைகளை செய்யும் பொழுது கையில் வளையல்கள் அணிந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் மிகவும் சிறிய விஷயமாக உனக்கு தோன்றலாம். ஆனால் உண்மை இதற்கான அர்த்தம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல நன்மைகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாராலும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தைக்கு மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது நிச்சயமாக இதை நீ சரியாக பின்பற்ற வேண்டுமல்லவா? அதுபோல என் குழந்தையே, நீ ஏற்றுகின்ற தீபத்தில் பச்சை கற்பூரத்தை போட்டு தீபம் ஏற்றுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி உன் இல்லத்தில் பல நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்க தொடங்கும். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் மட்டுமே உன் கண் முன்னால் தெரிய தொடங்கும். பொதுவாக பச்சை கற்பூரம் உன் இல்லத்தில் இருந்தாலே உனக்கு நன்மைதான். அதிலிருந்து வருகின்ற வாசனை, அதிலிருந்து வருகின்ற அந்த வாசனை உன் இல்லம் முழுக்க நிரம்பி உன் இல்லத்தில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் குணமாகும். அதனினுடைய வாசனையை நீ நுகர நுகர உன் இல்லத்திற்குள் தெய்வ சக்தி அதிகரிக்க தொடங்கும். இது போன்ற விஷயங்களில் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நாளில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான இந்த செய்தியை நிச்சயமாக என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது.
எல்லா நேரத்திலுமே உனக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய நிரம்பி இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் இனி எப்பொழுதுமே உனக்கான கஷ்டங்களும் உனக்கான சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றது போல மாறி நிச்சயமாக பல நன்மைகளை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை இன்று தெளிவாக செய்துவிடு. ஒவ்வொரு முறையும் நீ இதை சரியாக செய்து பொழுது நிச்சயமாக உனக்கான முழுமையான மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் இனி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் பல சந்தர்ப்பங்கள் கிடைத்ததல்லவா? இனிமேல் வரப்போகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உனக்கான நல்ல சூழ்நிலையை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.